மறுபடியும் ரஜினியை பாத்தீங்கன்னா தளபதி முந்தி இருக்காரு. சோ இதனால தளபதி ஃபேன்ஸ் இப்போ பயங்கர ஹாப்பில இருக்காங்க. அப்படி தளபதி ரஜினியை விட என்னதான் சாதனை பண்ணியிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ் சினிமால முக்கியமான முன்னணி நடிகர் அப்படின்னா இப்போதைக்கு நம்ம தளபதி தான் இருக்காரு. கோலிவுட்ல வசூல் மன்னனா இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ ஒரு புது சாதனை பண்ணியிருக்காரு. பொதுவா உச்ச நட்சத்திரங்கள் நிறைய பேர் சோசியல் மீடியால இருந்து ஒதுங்கி தான் இருப்பாங்க. நம்ம தளபதியும் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தாரு. பட் ரீசெண்டா ஏப்ரல் மாசம் தளபதி பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணாரு. சோ தளபதி ஓபன் பண்ண கொஞ்ச நேரத்திலே பல மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து குவிஞ்சிட்டாங்க. இப்போதைக்கு தளபதியை 10 மில்லியன் பேர் இன்ஸ்டாகிராம்ல தளபதியை ஃபாலோ பண்றாங்க. சோ இதனால மத்த ஆக்டர்ஸை பின்னாடி தள்ளிட்டு அதிகமான ஃபாலோவர்ஸ்ல தளபதி பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா 2018ல இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணாரு. அப்போதைக்கு ஒரே ஒரு போஸ்டை மட்டும் ரஜினிகாந்த் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் எதுவுமே போடல. சோ ரஜினியோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1.2 மில்லியன் பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த நிலைமையில எல்லா விஷயத்திலுமே ரஜினி கூட தளபதியை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸை வச்சுமே ஒரு கம்பேரிசன் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.